திரு சாத்தையா அவர்கள் வந்து சிறிய உரையாற்றுவார் அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வயலூர் திருச்சிலேருந்து வந்திருக்காங்க இப்போ அவங்க வந்து உரையாற்றுவாங்க முதலில் இந்த பிரபஞ்சத்திற்கு வணக்கம் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய தாய் தந்தையர் என்னுடைய குருநாதர் விநாயகர் உள்ளிட்ட முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வணங்கி நவக்கிரகங்களையும் வணங்கி இந்த காவேரி ஜோதிட சங்கத்தின் பொறுப்பாளர்கள் மிகவும் ரிஸ்க் எடுத்து ஒரு வீட்டில் வந்து ஒரு தேவையை நடத்திட்டு மறு தேவை நடத்துறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது இவங்க மாதம் மாதம் இந்த ஒரு கருத்தரங்கத்தை நடத்தி எல்லோருக்கும் ஒரு சிறிதளவுனாலும் ஒரு கருத்துக்கள் கிடைக்கக்கூடியதுக்கு இருக்கக்கூடிய இந்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய ஜோதிட மேதைகள் ஜோதிடத்தில் வந்து நம்மலாம் ஒரு நான் ஒரு சின்ன குழந்தை உட்காந்துருக்கவங்க பார்க்கும்போது எப்படி பேசுகிறது என்னங்கிறது ஒன்றும் தெரியல எல்லோருக்கும் வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு நான் பேசக்கூடிய பேச்சில் ஏதாவது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக தங்கள் பாதங்களில் விழுந்து கேட்டுக்கொள்கிறேன் என்னை மன்னித்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் அப்புறம் இப்போ பேசுகிறதுக்கு மேலே கூப்பிட்டாங்க நான் கடந்த கருத்தரங்கத்துக்கு வரும்போது ஜாமக்கோல் போட்டேன் அதில் வந்து உதயம் கன்னி ஜாம கிரகத்தில் குரு வந்து நீச்சம் இதில் மகரத்தில் அவர் அங்கேருந்து ஒம்பதாவது பார்வையா நம்ம உதயத்தை பார்த்தார் சரி நான் வீட்டை விட்டு கிளம்பி வந்தேன் இன்றைக்கி ஏதோ ஒன்று நடக்க போகுது என்னன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்தேன் இங்கே வந்து பார்த்தா அதை நடத்தக்கூடிய நிறுவனர் என்ன பண்ணிட்டாரு என்னை வந்து மேடையில் உட்கார வச்சுட்டார் இந்த மேடையில் உட்கார்றதுக்குன்னு ஒரு இது இருக்குது அதற்கான தகுதி நமக்கு இல்லை அதில் நம்மளை வந்து உட்கார வச்சுட்டாங்க அப்புறம் நான் பையன் கொஞ்சம் கூட்டம் பெரிய பெ பெருந்தலைகள்லாம் வந்துட்டாங்க விமலன் சார் அவர் பாலக்கருணன் சார் எல்லோரும் வந்துவிட்டாங்க வந்தோன்னா நான் நைஸாக கீழே இறங்கி அப்படியே போய் அங்கே போய் உட்காந்துக்கிட்டேன் மாதிரி இன்னைக்கு வீட்டை விட்டு புறப்படும் போது ஒரு ஜாமக்கோல் போட்டேன் இன்றைக்கி என்னென்னா உதயமும் ஆறுடமும் கண்ணியில் ஜாம கிரகத்தில் குரு அதே மகரத்தில் இருக்குது அங்கேருந்து ஒம்போதாவது பார்வையை பார்க்குறாரு நான் உடனே என்னை அங்கே சேரலே உட்கார சொல்லலை அது பக்கம் மேடம் வந்து போன தடவை கையெழுத்து போடும்போது மேடத்துக்கு எனக்கும் ஒரு வாக்குவாதம் எட்டாம் நம்பரில் போடுறதா ஒம்பதாம் நம்பரில் போடுறதான்னு இன்றைக்கி வரும்போது என்ன கேட்குறாங்க அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு ஓகேவான்னு கேட்குறாங்க ஞாபகம் வச்சு கேட்குறாங்க அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு ஓகேவான்னு அதானே ஜோதிடம் அப்படின்னு சொல்லி அஞ்சாம் நம்பரில் கையெழுத்து போட்டு வந்தோன்னா உள்ளே வந்தோடனே அவர் நம்ம செயலாளர் என்ன பண்ணிட்டாரு நேராக வந்து மேடைக்கே கூட்டிகிட்டு வந்துட்டார் அப்போ அந்த ஜாமக்கல் எந்த அளவுக்கு வேலை நடக்குது பாருங்கள் நான் வரும்போதே நினச்சிட்டு வரேன் இன்றைக்கி எதோ நடக்க போகுது நமக்கு என்ன நடக்க போகுது நல்லதாக தான் குரு பார்வை இருக்குல்ல நல்லதாக தான் நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு வந்தேன் அது மாதிரி இங்கே வந்தோடனே இங்கே வந்து உட்கார்ற மாதிரி ஆயிட்டு அடுத்தது முதல்ல பேசும்போது எனக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி பேச ஐயா பேசுனாங்க அவங்களுக்கு முன்னாடி ஐயா ஒருத்தவங்க பேசுனாங்க அவங்க வந்து செவ்வாசனியை பற்றி பேசுனாங்க நான் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன் எனக்கு ரெண்டாவது திசை சனி திசை எனக்கு சூரியன் சனி புதன் மாந்தி எல்லாம் சேர்ந்து தனுசு ராசியில் இருக்கு இப்போ செவ்வாய் சனி சேர்க்க அங்கே சூரியனும் இருக்கார் அப்போ எனக்கு இருபது வயசுலேயே வேலை கிடச்சிட்டு அந்த வேலை கிடைச்சதை தவிர அவர் என்ன சொன்னார் சனி செவ்வாய் சேர்க்கையில் நடந்து அந்த திசாபுத்தி காலங்களில் மிகவும் வேதனைப்படுவார்கள் கஷ்டப்படுவார்கள் துன்பப்படுவார்கள்னு சொன்னார் இப்போ தான் செத்தமூர்த்தி தான் சொல்லிட்டு இறங்கி போயிருக்காரு அடுத்து ஐயா பேசுகிறாங்க அடுத்து நான் பேசுகிறேன் இப்போ எனக்கு அந்த சனி திசையில் படாத பாடுபடுத்திட்டு படாத பாடுபடுத்திட்டு கொஞ்சம் நெஞ்சம் பார்வை படல வேலை தான் கவர்மெண்ட்டில் வேலை கிடைச்சதை விட தினசரி பிரச்சனை தினசரி ரத்தம் தினசரி பிரச்சனை தினசரி ஐயோ ஐயோங்கிற அலறல் இது தினசரி அன்றாட வாழ்க்கையில் என்னால் சரியான நேரத்தில் சாப்பிடவே முடியாது இது என்னுடைய அந்த சனி திசையில் பத்தொம்போது வருஷம் எட்டு வருஷம் இருப்பு பாக்கி இருபத்தேழு வயசுக்குள்ளே இருபது வயசுக்குள்ளே நமக்கு வேலை கிடச்சிட்டு அரசாங்கத்தில் பணி கிடச்சதை தவிர நம்மளை பாடாகப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் இல்லை அவ்வளோ கஷ்டங்கள் நம்ம அனுபவிச்சிட்டோம் அடுத்தது ஐயா வந்து ராகு கேதுவை பற்றி பேசினாங்க இந்த ராகு கேதுவை பற்றி பேசும்போது எனக்கு நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அந்த ஜோதிடத்தை நான் உணர்ந்தேன் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரிட்டையர் ஆகிட்டேன் பத்தொம்போதில் ஜோதிடம் படிக்க ஆரம்பிக்கிறேன் அதுக்கு முன்னாடி தொண்ணூற்றாறுலேருந்து ஜோதிடம் புக்கை இருக்கேன் இந்த ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதில் ஜோதிட கிளாஸுக்குள்ளே போகிறேன் அப்போ வடலூரில் ஒரு விழா நடத்துகிறாங்க அந்த பட்டமொழி பழாவுக்கு போயிருக்கும்போது அங்கே எங்கள் தலைவர்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தார் சரி நம்ம தலைவரே வந்து பேசுகிறாரு அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அவர்கிட்டே போய் நம்ம ஜாதகத்தை காமிச்சு கேட்போம் அப்படின்ட்டு இங்கேருந்து தேனிக்கு போயிட்டேன் போய் என்னுடைய ஜாதகத்தை காமிச்சு பேசும்போது அவர் சொன்னார் ஐயா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆபத்து ஒன்று வருது அப்படின்னு சொன்னார் நான் அவர் சொன்னார் அவரை கேட்டுக்கிட்டேன் அப்புறம் மற்றபடி ஒரு சில விஷயங்கள் கேட்டுக்கிட்டு வந்துட்டேன் வந்ததுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொரோனா உச்சக்கட்டத்தில் இருக்குது திருச்சியில் அந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு கொரோனா வந்துட்டு கொரோனா வந்து இந்த எஸ்எம்எஸ் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிஷன் ஆகிட்டேன் காவிரி இது தில்லைநகர் ஃபஸ்ட்டு கிளாஸுக்கு பக்கத்தில் இருக்குது அதில் போய் அட்மிஷன் ஆயாச்சு அட்மிஷன் ஆகிட்டு ஒரு அஞ்சு நாள் நாலரை லட்ச விட்டு அதோட வந்தாச்சு நான் அங்கே ஹாஸ்பத்திரியில் படுத்திருக்கும்போதும் எனக்கு இந்த சிந்தனை ஞாபகம் வருது தேனியில் அவர் ஐயா சொன்னார் நம்ம குருநாதர் சொன்னார் அது எந்த அளவுக்கு உண்மையானு வீட்டுக்கு வந்தோன்னே டிச்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தோன்னே போட்டு பார்த்தா இரநூத்தி முப்பத்தி எட்டு டிகிரில குரு இருக்காரு இரநூத்தி முப்பத்தி ஆறு டிகிரியில கேது இருக்கார் அப்போ அவர் சொன்னார் உயிராபத்து வருது அப்படின்னு சொன்னார் அதே மாதிரி எனக்கு நடந்துருச்சு இதே ராகு கேதுவை பற்றி இன்னொரு சம்பவம் சொல்கிறேன் பாருங்க எனக்கு சூரியன் சனி செவ்வாய் புதன் எல்லாம் தனுசு ராசியில இருக்குன்னு சொல்லியிருக்கேன் எனக்கு வந்து குருவும் சுக்கிரனும் விருச்சிக ராசியில் இருக்கு இந்த குருவோட கேது சேரும்போது தான் எனக்கு அந்த கொரோனா பிரச்சனை வந்தது அடுத்தது இந்த கேது வந்து மகரத்தில் இருக்குது மகரத்தில் இருந்து தனுசுக்கு வரும்போது என்னாச்சுன்னா என்னுடைய வேலையில் நான் சஸ்பென்ஷன் ஆகுறேன் சனி கேது சேர்க்க சஸ்பென்ஷன் ஆகுறேன் இது எந்த அளவுக்கு உண்மையாக எனக்கு நடந்துருக்கு பாருங்கள் அந்த ராகு கேதுவை பற்றி ஐயா பேசவும் அவர் வந்து சனி செவ்வாயை பத்தி பேசும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்துட்டு நாங்கள் பேசணுங்கிற ஐடியாவில் வரல நம்ம அங்க கீழே உட்கார்ந்து தான் வந்தது வந்த இடத்துல பேசுங்கன்னு சொன்னோன்னா இதை பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு இன்னும் கொஞ்சம் பேசலாமா போதுமா சரி அகர முதல இளத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இதுக்கு அர்த்தம் அவங்க எல்லாருக்கும் தெரியும் கற்க கசர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தகங்கிறதும் உங்களுக்கு தெரியும் அர்த்தம் தெரியும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பேனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிறதும் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அதுக்கு குரலை நான் ஞாபகப்படுத்தினத தவிர அதுக்கு பொருள் சொல்கிறதுக்கு நான் இங்கே வரல பொருள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இப்போ இந்த அகர முதல் எழுத்தெல்லாம் அப்படிங்கிற திருக்குறளுக்கு இந்த பனிரெண்டு பாவகத்தில் இந்த உலகத்தையும் அடக்கியிருக்காங்க நம்ம மக்கள் நம்மளுடைய நமக்கு முன்னாடி உள்ளவங்க இந்த பனிரெண்டு பாவகத்தில் இந்த உலகமே அடங்கி போச்சு அதே மாதிரி கற்க கசடரை அப்படிங்கும்போது நம்ம ஜோதிடம் படிக்கிறது முக்கியம் இல்லை நீங்கள் ஜோதிடம் படிக்கலாம் மற்றவங்களுக்கு பலன் சொல்லலாம் நீங்கள் முதல்ல தப்பிச்சுக்கணும் நீங்கள் வந்து தப்பிச்சுக்கணும் முதல்ல நம்ம வந்து இந்த சிக்கலை கூடாது அப்படின்னு இன்றைக்கி சந்திராஷ்டமம் வந்துன்னா கடந்த கடந்த கருத்தரங்கத்துக்கு அதுக்கு முந்தின கருத்தரங்கம் நம்ம கருத்தரங்கத்துக்கே நான் வரும்போது எனக்கு அன்றைக்கி சந்திராஷ்டமம் வீட்டை விட்டு கிளம்புறேன் பூனை குறுக்க போகுது நம்ம ஒரு அஸ்ட்ராலஜர் நம்ம என்ன பண்ணணும் அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும் என்ன பண்ணலாம் பூனை வந்து என்னுடைய மிருகம் புனர்பூச நட்சத்திரத்துக்குள்ள மிருகம் பூனை அதனால் எனக்கு அது குறுக்க போறது நரி குறுக்க போறதுக்கு ஈக்குவல் தான் இதை எங்கு என்னுடைய குருநாதர்கிட்டே நான் கேட்டுக்கிட்டு அது எனக்கு அதுக்கு அவர்கிட்ட எது நான் அனுமதியே வாங்கியிருக்கேன் பூனை கொடுக்க போனா போகலான்னு அப்போ அன்னைக்கே பூனை வேற கொடுக்க போகுது ரெண்டு தடவை குறுக்க போகுது சரி நம்ம கருத்தரங்கத்துக்கு போய் தான் ஆகணும் வேற வழி கிடையாது அப்ப போய் தான் ஆகணும் என்ன பண்றது விநாயகருடைய பாட்டை எடுத்து போட்டு எப்போவுமே செல்லை வந்து நான் டேங்க் கவரில் தான் வச்சுட்டு வருவேன் இந்த விநாயகருடைய பாட்டை எடுத்து போட்டு இதை இந்த ஹெட்ஃபோனை வச்சுட்டு செல்லை இந்த பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு வந்துட்டேன் வர்ற வழியில் மூணு தடவை விபத்து ஆகுறதுக்கான சூழ்நிலை சூழ்நிலை இருந்துச்சே தவிர நான் மாட்டிக்கல சடன் பிரேக் போட்டு ரெண்டு பிரேக்கையும் அதாவது பேக் வீல் பிரேக்கு ஃப்ரண்ட் வீல் பிரேக்கு ரெண்டையும் பிரித்து நான் தப்பிச்சுக்கிட்டேன் தப்பிச்சு வந்து சேர்ந்தேன் அதனால் நாம் என்ன சொல்ல வரனா முதல்ல சேஃப்டி ஃபர்ஸ்ட் நாம் வந்து தப்பிச்சுக்கணும் முதல்ல நம்ம தப்பிக்கணும் ராகு கேது இருந்து தப்பிக்கணும் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் நம்ம கர்மம் அதிகமாக இருந்தால் மாட்டி தான் அவனு வேறு வழியே கிடையாது நான் வந்து மறந்துட்டேன் அவள் தேனியில் சொன்னதாக நான் மறந்துட்டேன் ஒரு என் தங்கச்சி பையனுக்கு ஹார்ட் அட்டாக் இருந்தாங்க அதை பார்க்கறதுக்காக இங்கேருந்து போனால் நாலு பேர் சேர்ந்து போய் டீ குடித்தான் ஒரு கடையில் அந்த நாலு பேருக்கும் கொரோனா ஒன்று த ரெண்டு தங்கச்சி ஒரு மச்சான் நான் ஒன்று எல்லாருக்குமே கொரோனா வந்தது எனக்கு கொரோனா வந்தது எனக்கு தான் நாடக லட்சம் பாக்கி எல்லாருக்கும் ஒன்றும் இல்லை கசாயம் கசாயம் அதை எதோ சாப்பிட்டு தவிச்சுட்டாங்க ஆக நம்ம கர்மம் அதிகமாக இருந்ததுனால நம்ம மாட்டிக்கிட்டோம் இது அடுத்தது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பேனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு இப்போ ஒரு சின்ன விஷயம் பாருங்க சூரியன் வந்து கிழக்க ஒதுக்கிதுக்கு மேற்க மறைதுன்னு தானே எல்லாரும் சொல்றாங்க அது உண்மையா சூரியன் தான் பூமியை பூமி வந்து சூரியனை தான் சயின்ஸு சொல்லுது ஐயாவும் அதுதான் சொன்னார் ஆனால் அது உண்மையா நேச்சுரலாக என்ன நடக்குது நமக்கு காலையில் ஆறு மணிக்கு சூரியன் உதிச்சிருது சாயந்தரம் ஆறு மணிக்கு சூரியன் மறைஞ்சிருது அப்போ உதிக்குது மறையுது சூரியன் தான் உதிக்குது சூரியன் தான் மறையுது அப்போ இதுலேருந்து என்ன உண்மை நமக்கு தெரியுதுன்னா உண்மை என்னென்னா சூரியனை பூமி சுற்றுது ஆனால் அதிலும் உண்மை என்னென்னா சூரியன் உதிக்குது சூரியன் மறையுது நம்ம காலில் எந்திரிக்கும்போது கிழக்கு பக்கம் இருக்குது சாய்ந்திரம் மறையும் போது மேற்கு பக்கம் இருக்குது அதே மாதிரி இங்கே வந்து ஜோதிடர் எல்லோரும் நம்ம சொல்கிறோம் இப்போ இன்னொரு சின்ன உதாரணம் சொல்கிறோம் பாருங்கள் ரெண்டு பேர் ஒரு ஏ ஒரு பி ஏங்கிறது என்னுடைய மனைவி பிங்கிறது என்னுடைய நண்பர் ரெண்டு பேருமே பரணி நட்சத்திரம் அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ராகு வந்து அறுபத்தி ஆறு நவம்பரில் பிறந்தது என்னுடைய மனைவி அறுபத்தெட்டு ஜனவரியில் பிறந்தது நம்முடைய ஃப்ரெண்டு அவர் முஸ்லீம் ஆஃபீஸராக இருந்தவர் அவர் என்ன பண்ணுறாரு ரெண்டு பேருக்குமே ராகு சந்திரன் சேர்க்க ஜாதகத்தில் கோச்சாரத்தில் ராகு அங்கே வராரு என்னுடைய மனைவிக்கு பாம்பு கடிக்குது கட்டு பாம்பு கடிக்குது அவருக்கு என்ன ஆகுது என்னுடைய மனைவியை அட்மிஷன் போட்டு அங்கே நான் இருக்கிறேன் வெண்டிலேட்டரை வச்சு எல்லாம் சரி பண்ணி திருப்பி நார்மல் வார்டுக்கு வந்துருச்சு அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறார் நண்பர் சார் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வாட்ஸ்அப்பில் போட்டு உலகம் முழுக்கன்னு கிழிச்சு விட்டாங்க வாட்ஸ்அப்பில் போட்டு என்ன ஆச்சு சஸ்பெண்ட் ஆகிட்டார் விஜிலன்ஸில் மாட்டி சஸ்பென்ஷன் ஆகிட்டார் அப்போ அவர்கிட்ட சொல்கிறேன் உங்களுக்கும் சந்திரன் ராகு இருக்குது நான் உங்களுக்கு ராகு கேது பேச்சிலே நான் உங்களை எச்சரிக்கை பண்ண நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி நான் சொன்னேன் ஆனால் நீங்கள் வந்து அதை ஒரு பெருசாக எடுத்துக்கல இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு என் ஒய்ஃபுக்கும் நான் சொன்னேன் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் ஆனால் அது வந்து என்ன பண்ணிடுச்சு தேவையில்லாமல் அந்த பாம்பு கிடைக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது இந்த கிருஷ்ண பகவான் வந்து மகாபாரதத்தில் வந்து பிறக்கும்போது ஒரு சிறைச்சாலையில் பிறக்கிறார் வாசுதேவருக்கு அவங்க அந்த மனைவிக்கு பிறக்கிறாங்க இந்த கம்சன் என்ன பண்ணுறான் அவனை உடனே போட்டு தள்ளுறதுக்கு அவங்க வாசல்லே நிற்கிறான் நிற்கிறார் அவன் வந்து பேசக்கூடாது நிற்கிறார் இதில் என்ன ஆச்சுன்னா இந்த சினிமாவில் பார்க்குறது யூடியூப்பில் பார்க்குறதெல்லாம் என்ன ஆச்சுன்னா கம்சன் வந்து மயங்கிடுறார் அந்த கேப்பில் அவர் பிறக்கிறாரு அவர் இடையறு குளத்துக்கு போயிடறாரு இடையகுலத்துல உள்ள ஒரு பொம்பளை பிள்ளை இங்க வந்துடுது எங்க வந்துடுது இங்க ஜெயிலுக்கு வந்துடுது அது பிறந்தவொடனே இறக்கக்கூடிய வரம் இவர் வந்து மகாபாரதத்தை வழிபடுத்த வழி நடத்துறதுக்காக அவர் அவதாரம் எடுத்து வந்துருக்கிறாரு அதே மாதிரி எங்க வீட்டில் என்ன நடந்ததுன்னா நான் காலையில அஞ்சரை மணிக்கு பூஜையில உட்காந்து எட்டரை மணி ஒம்பது மணி ஆகும் எந்திரிக்கிறதுக்கு அன்னைக்கு பத்து மணி ஆயிட்டு எந்திரிச்சா சாப்பிட்டேன் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன் சோஃபால கொஞ்ச நேரத்தில் என்னாச்சு எனக்கு ஒரு மயக்கம் மாதிரி வந்தது நான் உள்ளர போய் கட்டில் படுத்துட்டேன் படுத்த அடுத்த நிமிஷம் அந்த பக்கத்தில் ஏதோ ரெண்டு வீடு விற்கிறதுக்கு இருக்கு ஏன் எந்த வீடுன்னு கேட்கறதுக்கு ரெண்டு பேர் வந்து காலிங் பில்லை தட்டுறாங்க காலிங் பில்லை தட்டும்போது இது என்ன பண்ணுது என் ஒய்ஃபு பேசிக்கிட்டு செல்ஃபோன் பேசிக்கிட்டே நேராக கேட்டை திறந்து கீழே இறங்கி அவங்கள்ட்ட போய் சேதி பேசுது சேதி பேசிட்டு என்ன பண்ணுச்சு செல்ஃபோனை நான் நிறுத்தி நிறுத்தியிருந்த வண்டியில் வச்சுட்டு வந்துடுச்சு வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பி என்ன பண்ணுது வீட்டுக்குள்ளே வந்தது ஃபோன் சவுண்டு கேட்குது செல் சவுண்டு கேட்குது செல் வீட்டுக்குள்ளே இல்லை ஆக நம்ம வண்டியில் வச்சோமேனு வண்டியில் எடுக்க போயிருக்கு எடுத்தோடனே செல்ஃபோன் எடுத்து ஆன் பண்ணிவிட்டு ஹலோன்னு சொல்லிவிட்டு இந்த இடது காலை தூக்கி நம்ம பிரேக்கு மிதிப்போம்ல அதில் போய் காலை வைக்க அதில் கட்டு விரியம் பாம்பு இருக்குது அந்த கட்டு விரியம் பாம்பு என்ன பண்ணுது ஒரு கடி கடிக்குது இது என்ன பண்ணுது குச்சி குத்துதுன்னு நினச்சிக்கிட்டு திருப்பி காலை தூக்கி அது மேலே வைக்கிது மறுபடியும் ஒரு கடி இப்படி பத்து கடி கடிச்சிருக்கு இதுக்கப்புறம் அங்கே வந்தாங்கல்ல அந்த வீடு கேட்கறதுக்காக வந்தாங்கள்ல அவங்க என்ன பண்ணுறாங்க ஏமா அவங்க காலை பாம்பு கடிக்குதுமான்னு சொல்கிறாங்க அதுக்கப்புறம் இது காலை எடுத்து உதருது உதறுனா பாம்பு கீழே விழுந்துருச்சு அங்கேருந்து உடையா வந்து பாம்பு கடிச்சிருச்சுங்க அப்படின்னு அந்த பாம்பு கடிச்சிருச்சுங்கிற சவுண்டு எனக்கு கேட்டவுடனே எனக்கு வந்து அதெல்லாம் அந்த சில விபத்து சில சமாச்சாரம்லாம் நமக்கு கை வந்தால் கலை அதனால் நான் ஒன்றும் பதட்டப்படல டக்குன்னு செல்ஃபோன் உயர பார்த்தேன் எடுத்தேன் காலை மேலே கட்டினேன் கட்டி இது வண்டி பைக்கில் கூப்பிட்டு உட்கார வச்சு நைட்டியோட நீ உட்காரு முதல்ல எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்னு உட்கார வச்சு பத்து நிமிஷத்தில் கொண்டாந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டேன் பொழச்சிருச்சு காப்பாற்றி ஆச்சுன்னு வச்சுங்க நான் எதுக்கு சொல்ல வரேன் இந்த ராகு கேது ஒன்றெல்லாம் ஒன்றல்ல அப்படின்னு ஒரு கவிஞர் ஒருத்தர் சொல்லுவார் அரே கவிஞர் கவிஞர் பேர் வந்து நம்ம தமிழ்ச்சங்கத்தில் கூட ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தார் நல்ல பேர் ஞாபகத்துக்கு வரல ஆ அறிவளி அறிவளி ஆ கரெக்ட் ஐயா ஆமாம் ஒன்றெல்லாம் ஒன்றல்ல அப்படிம்பார் இப்போ சந்திரன் ராகு என்னுடைய மனைவிக்கு சேர்ந்திருக்கு என்னுடைய நண்பருக்கும் சந்திரன் ராகு சேர்ந்திருக்கு அவருக்கு ஒரு பிரச்சனை இதுக்கு ஒரு பிரச்சனை இது நடந்த உண்மை என்னுடைய வாழ்க்கையில் நான் பேசுனது பூராமே என்னை பற்றி தான் பேசியிருக்கேன் கதை கதையெல்லாம் ஒன்றும் சொல்லலை என்னுடைய வாழ்க்கையில் நடந்த பிரச்சனை அப்போ என்னென்னா நீ எல்லோருமே சந்திரன்ற அந்த ராகு கேதுவை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறீங்க உங்கள் உங்கள் ஜாதகத்தில் ராகு இருக்கிற டிகிரி கோச்சாலத்தில் ராகு வர்ற டிகிரி ஒன்னஞ்சு ஒம்பது பன்னெண்டு இதெல்லாம் பார்த்து நம்ம முதல்ல சேஃப்டி ஆகிக்கணும் நம்ம முதல்ல தப்பிச்சுக்கணும் ஆகாமியம் பிராரப்தம் சஞ்சிதம்ங்கிற அந்த கர்மாவை வந்து நம்ம இந்த பிறவில தான் அதை உணர முடியுது அதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கணும் அப்படின்னு வாய்ப்புக்கு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி குறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஐயா சாத்தையா அவர்கள் வந்து தனது வாழ்வில் நடந்த நடைமுறை யதார்த்தத்தை காலையில் தாசில்தார் ஐயா சொன்ன அந்த செவ்வாய் சனி இணைவு அதே சமயத்தில் நன்மணி ஐயா சொன்ன கிரகங்களும் மனிதனுடைய இயல்பு இது இரண்டுக்கும் சரியான ஒரு உதாரணம் தனக்கே நடந்த அது எப்பயுமே வந்து ஒரு புக்கில் படிக்கும்போது அது வந்து கதை தனக்கு நடக்குது அப்படின்னா அது ஒரு சம்பவம் அந்த சம்பவத்தை நம்மளோட பகிர்ந்துகிறதுக்கு இந்த மேடை சிறப்பாக அமைந்ததுக்கு இறைவனுக்கு நன்றி அவரை மதிப்பு செய்யும் விதமாக எங்களது செயலாளர் அவர்கள் சரவணன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார் ஐயா 哎呀，先得。